Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஃபோர்த் ப்ரோமோவில் கனியை வச்சு செஞ்சிருக்காரு சேதுனா, நீங்களாம் எப்படிப்பட்ட நபர் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது கனி அண்ட் விக்கல்ஸ் வந்துட்டு டிஸ்குவாலிஃபை பண்ணீங்களா பார்வதியை, என்ன கான்செப்டில் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாரு. பட் இதில் நம்ம ஜட்ஜஸாக யார் இருந்தாங்க? Kani and Sandra. ஒருவேளை சாண்ட்ரா அந்த நேரத்தில் ஏதோ கோமால இருந்திருப்பாங்க போல இருக்கு, அதனால தான் சாண்ட்ரா இப்போ பேசுகிறாங்க. அண்ட் சேது சாரும் வந்து கனி விக்கல்ஸை தான் கேட்டுட்டு இருந்தாங்க. எஸ், என்ன நீங்கள் எப்படி டிஸ்குவாலிஃபை பண்ணீங்க அப்படின்னாங்க. எஸ், ஆப்வியஸாக அன்றைக்கி நடந்தது தப்பு தான். ஏன்னா பார்வதி அந்த இடத்துல டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்க கூடாது. ஏன்னா நீங்கள் டிஸ்குவாலிஃபை பண்ணணும் அப்படின்னா அந்த பொண்ணு அந்த ட்ரையாங்கிள்குள்ளே பாட்டில்ஸை எடுத்துகிட்டு ஓடக்கூடாது. நம்ம பாட்டில் எடுத்து ஓடும்போது அந்த ட்ரையாங்கிளுக்கு வெளியில் ஓடணும் அப்படின்னு தான் ரூல்ஸ் சொல்லியிருந்தாங்க. அவங்க சும்மா நார்மலாக நடக்கும்போது ஏதோ தெரியாமல் அந்த ட்ரையாங்கிளை மிதிச்சிட்டாங்க. பட் அதுக்கு வந்து அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணது தப்பு தான். அவங்க ஒருவேளை பாட்டிலை எடுத்துக்கிட்டு சபரிக்கிட்டேருந்து பாட்டிலை எடுத்துக்கிட்டு ஓடி வரும்போது ட்ரையாங்கிள் அந்த அந்த ஒரு பவுண்டரியை மிதிச்சிருந்தாங்கன்னா அதுதான் தப்பு. ஸோ இந்த இடத்துல கனியோட ஒரு ப்ரெஷர் அந்த இடத்துல என்ன எப்படி இருந்தது அப்படின்னா, அவங்க ஆல்ரெடி தப்பு பண்ணி ரீமேட்ச் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஒருத்தர் தப்பு பண்ணுறாங்க, ஃபர்ஸ்ட் ரவுண்டில் சபரி தப்பு பண்ணுறாங்க, செகண்ட் ரவுண்டில் பார்வதி தப்பு பண்ணுறாங்க, இப்படி ரீமேட்சின்னு போய்கிட்டே இருக்குது. அப்போ பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாருன்னா, ஜட்ஜஸ் நீங்கள் ஒழுங்காக கவனிக்காததுனால தான் நான் மறுபடியும் ரீமேட்ச் போகிறேன் அப்படின்னார். ஸோ கனிக்கு அது ரொம்ப ஹிட் ஆயிடுச்சு. ஐயோ நம்ம செஞ்ச தப்புனால தான் இது ரீமேட்ச் போய்கிட்டே இருக்குது, அப்போ அடுத்த ரவுண்டில் நம்ம என்னனாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே பார்வதி லைட்டாக காலை வச்சதுமே விக்கல்ஸ் வந்துட்டு இல்லை அவங்க டிஸ்குவாலிஃபை அப்படின்னு கத்துனதும் பார்வதி ஓ அப்போ உடனே கனி இருந்துட்டு ஓகே அவ டிஸ்குவாலிஃபை அப்படின்ட்டாங்க. எனக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னா, நம்ம விக்கல்ஸ் விக்ரம் ரொம்ப தெளிவான பர்சன். ஒரு விஷயத்த மற்றவங்க புரிஞ்சுக்கிறத விட அவர் ஈஸியாக புரிஞ்சுக்குவார், எல்லா ஆங்கிளையும் ஒரு ப்ராப்ளத்தை அட்ரஸ் பண்ண ட்ரை பண்ணுவார். ஸோ அவருக்கு எல்லா கான்செப்டும் நல்லாவே புரியும். அப்படி இருக்கும்போது அவருக்கு தெரியும் அவங்க அந்த பவுண்டரியை மிதிச்சது தப்பு கிடையாது. பாட்டிலை கையில் வச்சுக்கிட்டு எங்கேயாவது ஓடி வரும்போது கையில் பாட்டில் இருந்தால் தான் அந்த பவுண்டரி எடுத்துக்கலாம் அப்படின்றது அவருக்கு தெரியும். ஆனால் இங்கே பார்வதியை டார்கெட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே விக்கல்ஸ் விக்ரம் அதை அட்ரஸ் பண்ண மாதிரி தான் இருந்தது. அண்ட் கனிக்கும் வந்துட்டு சபரி மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் எப்போதுமே இருக்கும். அது சபரி மேலேயும் சரி, ரம்யா மேலேயும் சரி, எஃப்ஜே மேலே இப்போ கொஞ்சம் சின்ன மன வருத்தங்கள் இருக்குது. பட் மற்றபடி இவங்க எல்லார் மேலேயும் ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது. ஸோ சபரி ஜெயிக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டது உண்மைதான். அதுக்கு தகுந்த மாதிரி பார்வதி உள்ள கால் வச்சதுமே கனியும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க மனசுக்குள்ளே இருந்த ஒரு எண்ணம், சபரி ஜெயிக்கணும்னு நினைச்ச எண்ணம் அவங்கள இன்னும் ஜாஸ்தியாக அந்த தவறை பெருசாக பார்க்க வச்சிருச்சு. அதனால தான் வந்து அவங்க கனி வந்து சபரிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு டிஸ்குவாலிஃபை பண்ணாங்க. அது ரொம்ப பெரிய தப்பு தான். அண்ட் சாண்ட்ரா சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, சார் அவங்க எல்லாரும் ஒருத்தரை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சி பண்ணாங்க சார் அப்படின்னு சீச்சி ரொம்ப அழகாக பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த சீச்சி அந்த நேரம் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? கோமா ஸ்டேஜில் இருந்ததா? அதுவும் தானே ஜட்ஜு. உடனே சீச்சி சப்போர்ட்டர்ஸ் வந்துட்டு என்ன எங்கள் சேச்சி அது இதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க, அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் ரொம்ப பெரிய புத்திசாலி. லைவ்ல கூட பார்த்தோம் அப்படின்னா இப்போ அவங்க அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, இதுங்களுக்கெல்லாம் கேம் ஆடவே தெரியாது, இதுங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியாது அப்படின்னு மற்ற கண்டஸ்டன்ஸை அவ்வளோ லோ கிரேடில் வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க மற்றவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குறாங்களோ அந்த மரியாதை தான் அவங்களுக்கும் கொடுக்க முடியும்.
ரெண்டு ஜட்ஜ் இருக்காங்க இல்லையா, கனி சாண்ட்ரான்னு ரெண்டு ஜட்ஜ் இருந்தாங்க. அப்போ சாண்ட்ராக்கு அது விருப்பம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருந்தாலும் அப்போவே சொல்ல வேண்டியதானே, தப்பாக இருக்குது, ஒரு பொண்ணை நீ வந்து இந்த அளவுக்கு ஹராஸ் பண்ணுற, அவள் காலில் மிதிக்கிற, அவளை தள்ளி விட்டுற, அவளுக்கு அடிபட்டிருக்கு, இருந்தும் நீ இவ்வளோ ஹார்ஷாக நடந்துக்கிற அப்படின்னு பேசியிருந்திருக்கலாமே. எதுக்கு வாயை மூடிட்டு இருந்தாங்க? அப்போ இன்னைக்கு அது ஒரு ட்ரம்ப் கார்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்றக்காக தான் அன்றைக்கி அமைதியாக இருந்தாங்களே. அவங்க நினச்சிருந்தா பேசியிருக்கலாமே. அவங்க தான் எல்லார்கிட்டையும் பேசுகிறாங்க. ஈவன் அந்த வீட்டில் பெரிய பஜாரியான பார்வதிக்கிட்டே, ஏய் பார்வதி உன் வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, உன்னோட அந்த ட்ரிகர் பண்ணுற வேலையெல்லாம் அங்கங்கன்னு வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்கிட்டா நீ அவ்வளோதான் அப்படின்னு பார்வதியவே மிரட்டுற அளவுக்கு சாண்ட்ரா பேச தான் செய்கிறாங்க. அப்போ தப்புனா இல்லை கனி, என்னால் ஒத்துக்க முடியாது, நான் தான் ஜட்ஜு, என்னோட டிசிஷனும் முக்கியம் அப்படின்னு பேசியிருந்துருக்கலாமே. ஏன் அங்கே பேசலை? இன்னைக்கு லைவ்ல பேசும்போது அவங்க சபரியா அந்த அளவுக்கு கேரக்டர் அசசினேட் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரஷ்ஷை கொண்டு போய் ஃப்ளஷ்ல போட்டிருக்கா. இவெல்லாம் வந்து நாளைக்கு இவன் கூட ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்றவங்களை இவன் என்ன பண்ணுவான், நாளைக்கு இவனோட டேரக்டர், இவன் கூட ஒர்க் பண்ற கோ ஆர்டிஸ்ட்லாம் இவன் என்ன பண்ணுவான், இவன் கூடலாம் ஒருத்தன் இருக்கவே முடியாது, அவன் ஃபுல்லாக விஷம், அவன் கூட இருக்கிறவங்களோட லைஃபே ஸ்பாயில் பண்ணிடுவான் அப்படின்னு அந்த அவனோட ஃபியூச்சரை காலி பண்ணிட்டு இருக்காங்க சாண்ட்ரா. யாருங்க நீங்க? அவன் பர்சனல் பத்தி பேசுற உங்களுக்கு என்னங்க ரைட்ஸ் இருக்கு? நான் பேசட்டுமா சாண்ட்ராவை பத்தி? பிரஜின் அவங்க அப்பா அம்மா கூட இருக்கும்போது அவ்வளோ செல்லமாக வளர்ந்த பையன், ஆனால் என்ன கல்யாணம் பண்ணதுனால தான் இவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்னாங்க. அப்போ நான் சொல்கிறேனே, பிரஜினை மயக்கி கூட்டிகிட்டு வந்துட்டா சாண்ட்ரா அப்படின்னு சொன்னால் அப்படியே சீச்சியோட சப்போர்ட்டர்ஸ்லாம் வந்து எங்கள் சீச்சி அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு கொதிப்பீங்க இல்லையா? பர்சனல் லைஃப்பை பற்றி பேசக்கூடாது. நூறு நாள் அவங்க என்ன பண்ணுறானோ அதை மட்டும் தான் பேசணும். அதை விட்டுட்டு அவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்களோட ஃபியூச்சரே அவன் காலி பண்ணிடுவான்னு சொன்ன இவ யாரு? அவரோட கேமை தாண்டி அவரோட ஃபியூச்சரை காலி பண்ணணும்னு நினைக்கிறாள். இவெல்லாம் என்ன ஆளு? செம்மையான சூனியக்காரி இவ. ஏன் சேதுனா அதை கேட்க மாட்டாரா? ஏன் உங்கள் ஃப்ரெண்டோட ஒய்ஃப்னா கேட்க மாட்டீங்களா? உங்கள் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் பண்ணதும் தப்பு தான். ஒருத்தன் தப்பு பண்ணுறானா அந்த தப்புக்கு துணை நின்னதும் தப்பு தான். கனி மேலே எந்த அளவுக்கு தப்பு இருக்கோ அதே அளவுக்கு தப்பு சாண்ட்ரா மேலேயும் இருக்குது. அந்த இடத்துல அவங்க ப்ராப்பராக ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு வந்திருக்குமா? ஸோ பார்வதியால் இன்னைக்கு சபரிக்கும் லைட்டாக ஒரு ரோஸ்டிங் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.